இந்த வீடியோவில் T N P S C Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். முக்கோணம் ஏபிசியின் பரப்பு அறுபத்தெட்டு சதுர அலகு. ஏ வெர்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் கமா செவன், பி பார்த்தீங்கன்னா minus four comma one, C பார்த்தீங்கன்னா A comma minus nine. So ஏவோட வேல்யூ தான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏரியா கண்டுபிடிக்க ஃபார்முலா பார்த்தீங்கன்னா area is equal to x one y two minus y three plus x two y three minus y one plus x three y one minus y two divided by two. கொஸ்டினில் கொடுத்த வேல்யூ எழுதிக்குவோம். Six comma seven minus four comma one A comma minus nine. அதே மாதிரி ஏரியாவோட வேல்யூ சிக்ஸ்டி எயிட்னு கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. ஏரியாவுக்கு sixty eight equal to x one, இது எக்ஸ் ஒன், இது எக்ஸ் டூ, இது எக்ஸ் த்ரீ, இது y one, y two, y three. ஓகேவா? X one value six, y டூவோட வேல்யூ ஒன், ஒய் த்ரீயோட வேல்யூ மைனஸ் நைன். ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் ஒரு ஃபார்முலாலேயே minus into minus plus nine அப்படின்னு ஆயிரும். ப்ளஸ் எக்ஸ் டூ பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபோர், ஒய் த்ரீ பார்த்தீங்கன்னா minus nine, minus y one seven, plus x three A y one வந்து செவன் மைனஸ் ஒய் டூ வந்து ஒன் பை டூ. ஓகேவா? Sixty eight equal to six, இது டென் ஆயிடுச்சு, plus minus four minus sixteen plus A six by two. அடுத்து இங்கே நான் எழுதுறேன். பாப்பா வெளிச்சத்தை மறைக்காது, சந்திர வெளிச்சத்தை மறைக்காது.
கேமரா வேணும்.
இந்த ரெண்டு நிமிஷம் வரேன், முடிச்சுட்டு வரேன். வெளிச்சத்தை மறைக்காதுப்பா. ஸோ டூ வந்து இங்கே வரும்போது மல்டிப்ளை ஆயிடுச்சு. Hundred and thirty six equal to sixty minus into minus plus sixty four plus six A. Hundred and thirty six equal to hundred and twenty four plus six A. Six A equal to hundred and thirty six. இது இந்த சைடு ரொம்ப மைனஸ் ஆயிடுச்சு, minus hundred and twenty four. இது சப்ராக்ட் பண்ணோம்னா twelve equal to six A. இதை கிராஸ் பண்ணோம்னா two, A is equal to two. So இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான answer two. Thank you for வாட்சிங்.